பூண்டும் தக்காளியும் அனைவருக்கும் வணக்கங்க. பூண்டும் தக்காளியும் கருவேப்பிலை கொத்தமல்லி நான் போட்டு பச்சையாக அரைச்சிக்கிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு பெருங்காயம் போட்டு தாளித்து நல்லா கொதி வந்தோடனே இறக்க வேண்டியதாங்க. நன்றி, வணக்கம். தக்காளி பூண்டு வரமிளகாய், தக்காளி பூண்டு வரமிளகாய் உப்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு கடாயில் எண்ணெயை ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு பெருங்காயம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா வணக்கி எடுக்க வேண்டியதுதாங்க. சுவையான தக்காளி பூண்டு சட்னி ரெடி.